இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். இந்த புதிய ஆண்டிலே, இந்த புதிய மாதத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை மீண்டும் அழைக்கிறேன். நான் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டிலே, இந்த புதிய மாதத்திலே, இந்த புதிய வாரத்திலே, இந்த புதிய நாளிலே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இந்த ஆண்டிலே கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை, நான் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். கடவுளுடைய பெரிய சுபாவமே தன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது. எண்ணிக்கை நூல் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றில் வாசிக்கிறோம் அல்லவா, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம் என்று சொல்லுகிறார். நீதிமொழி பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டில் வாசிக்கிறோம் அல்லவா, ஆண்டவருடைய ஆசீர்வாதமே நமக்கு ஐஸ்வர்யம் என்று எழு எழுதப்பட்டிருக்குது. ஆகவே கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கின்ற பொழுதுதான் இந்த உலகத்திலே நாம் சீரும் சிறப்புமாய் வாழ முடியும். ஆகவே இந்த நாட்களுமாய் கூட நாம் அப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த ஆண்டிலே முழுதும் பெற்றுக்கொள்ளும்படியாக கடவுள் நம் ஒருவரையும் அழைத்து இந்த புதிய நாளிலே அவர் பாதங்களை அமர வைத்திருக்கார். அமர வைக்கும் தெய்வம் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, நான் அவர்களுக்கு, நான் உங்களுக்கு ஆசி வழங்குவேன். ஒன்று பிரியமானவர்களே, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. அவருடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கிறது? நம்மை காக்கக்கூடிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. நம்மை காக்கக்கூடிய, நம்மை பாதுகாக்கக்கூடிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழு எட்டில் வாசிக்கிறோம் அல்லவா, ஆண்டவர் உன்னை எல்லா விலகி எல்லா தீமைக்கு விலங்கி காப்பார், விலக்கி காப்பார், போகும்போது காப்பார், வரும்போது காப்பார், இப்போதும் காப்பார், எப்போதும் காப்பார், ஆன்மாவை காப்பார் என்று வாசிக்கிறோம் வாசிக்கிறோம் அல்லவா. அந்தபடியே சொன்ன வார்த்தையின்படியே கடவுள் நம்மை காக்கக்கூடியவராய் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவது பிரியமானவர்களே, ஆண்டவர் தம் திருமுகத்தை நம்மேல் ஒளிரச் செய்து அருள் பொழிவாராக. இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது நமக்கு எது தேவை என்று சொன்னால் அருள், கிருபை. அப்பொழுதுதான் பிலிப்பியர் நான்கு பதிமூன்றில் வாசிப்பது போல, எனக்கு உறுதியூட்டும், எனக்கு பலப்படுத்தும் கிறிஸ்துவினால் எதையும் செய்யும் ஆற்றல் உண்டு என்று சொல்லி நாம் வாழ முடியும். பலவீனத்தோடு இருந்த பவுலை பார்த்த ஆண்டவர் சொல்லவில்லையா, இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதில், என் கிருபை உன் என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பரிபூர்ணமாய் வழங்கும். கடவுளுடைய திருவுளத்தை இந்த பூமியில் செவ்வையென செவ்வையென நிறைவேற்ற கடவுள் தன் அருளை நமக்கு ஆசீராக இந்த நாட்களிலே கொடுக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுள் நம் பக்கமாய் தம் முகத்தை திருப்பி அமைதி அருள்வாராக. இப்படிதான் நீ ஆஸ்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அருணுக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தார். இது இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானே, கடவுள் தம் பக்கமாய் முகத்தை திருப்பி நமக்கு அமைதி அருளுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோவான் பதினான்கு இருபத்தி ஏழில் வாசிப்பது போல, நான் தருகின்ற சமாதானம், அமைதி உலகம் தருகிற சமாதானம் போல அல்ல, என்னுடைய அமைதியையே என்னுடைய சமாதானத்தையே கொடுக்கிறேன். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் நிறைவோடு, நிம்மதியோடு, மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் கடவுள் நமக்கு அந்த சமாதானத்தை, கடவுள் நமக்கு அந்த அமைதியை நம் இதயத்தில் வைக்க வேண்டும். கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் பதினைஞ்சில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் சமாதானம், இயேசு கிறிஸ்துவின் அமைதி உங்கள் இருதயங்களை ஆட்சி புரிவதாக. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்படியாய் கடவுள் நம்மை காக்கக்கூடியவராய், கடவுள் நமக்கு அருள் கொடுக்கக்கூடியவராய், கடவுள் நமக்கு அமைதியை சமாதானத்தை கொடுத்து இந்த பூமியிலே நிறைவாய் வாழக்கூடிய வாழ்க்கையை இந்த புதிய ஆண்டிலே கொடுக்கிறார். இதை நாம் ஆசீர்வாதமாய் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை, கடவுளின் திருவுளத்திற்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழுகின்ற பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள்லாம் கடவுள் நமக்கு தேடி கொடுக்கிறவராக இருக்கிறார். சொன்ன வார்த்தையின்படியே கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.